தனுசு ராசி நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். தங்களுடைய வாழ்வில் புதிய வாய்ப்பும் வெற்றி மீது வெற்றி வரும் யோகம் நிறைந்த அற்புதமான நல்ல நேரம் என்று சொல்லக்கூடிய வகையில் எந்தெந்த நிகழ்வுகள் இந்த வாரத்தில் அதிரடியான மாற்றத்தை தனுசு ராசிக்காரர்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்க போகிறது என்பதை ஆராய்ந்து பார்க்கும்போது தனுசு ராசிக்காரர்களுக்கு கிரகநிலைகளின் அமைப்பில் ஏற்படக்கூடிய அதிரடியான மாறுதல் என்பது தங்களுடைய வாழ்வில் மிக சிறப்பான முன்னேற்றத்தையும் வளர்ச்சிக்கான நல்ல சந்தர்ப்பத்தையும் ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய வகையில் இந்த தருணம் அமைந்திருக்கிறது. ஏனென்றால் கிரகநிலைகளின் அமைப்பை ஆராய்ந்து பார்க்கும்போது ராசியின் அதிபதியாக இருக்கக்கூடிய குரு பகவான் சப்தமஸ்தானம் என்று சொல்லக்கூடிய ஏழில் வலம் வருகிறாருங்க. எதிர்பார்ப்புகளை பூர்த்தி செய்யக்கூடிய அமைப்பில் வலம் வரக்கூடிய குரு பகவான் இந்த வேளையில் அபரிவிதமான மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுப்பதோடு முன்னேற்றத்தையும் வளர்ச்சியையும் நிறைவாக உருவாக்கி கொடுக்க போகிறார். எனவே மிக பெரிய அளவிலான காரிய தடை, சிக்கல், சிரமம் போன்ற அனைத்தும் இந்த தருணத்தில் விலகுவதோடு நீங்கள் எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கக்கூடிய நல்ல வாய்ப்பும் சந்தர்ப்பமும் உறுதியாகவே உங்களை தேடி வருவதற்கான சந்தர்ப்பம் உண்டு. ஏனென்றால் ராசியின் அதிபதியான குரு பகவான் மட்டும் எதிர்பார்ப்புகளை பூர்த்தி செய்யும் ஏழாம் இடத்தில் அமர்ந்திருக்கவில்லை. அவருடன் இணைந்து முதன்மை கிரகமாக இருக்கக்கூடிய சூரியனும் வித்யாகரகரான புதனும் இணைந்து வலம் வருகின்றன. மூன்று கிரகநிலைகளை எதிர்பார்ப்புகளை பூர்த்தி செய்யும் ஏழாம் இடத்தில் அமர்ந்திருக்கக்கூடிய இந்த வேளையில் ஜென்ம ராசிக்கு மூன்று கிரகநிலைகளின் சப்தம பார்வையும் அபரிவிதமாக பதிகிறது. குரு பார்க்கின் கோடி நன்மை என்று சொல்லக்கூடிய வகையில் இந்த தருணத்தில் குருவின் சுப பார்வை ஜென்ம ராசிக்கு கிடைப்பது மிக பெரிய அளவிலான வரப்பிரசாதமாகவும் பொக்கிஷம் நிறைந்த ஒன்றாகவும் பார்க்கப்படுகிறது. எனவே மிக பெரிய அளவிலான காரிய தடைகள் தகர்த்தெறியப்படுவதோடு மிக சிறப்பான வளர்ச்சிக்கும் முன்னேற்றத்திற்கும் அடித்தளமிடக்கூடிய வகையில் அற்புதமான வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் உறுதியாகவே இந்த வேளையில் உங்களை தேடி வருகிறது. நீண்ட நாட்களாக தடை, தாமதம், சிக்கல், சிரமம் என்று இருக்கக்கூடிய பல காரியங்களில் உறுதியாகவே சிறப்பான மாற்றம் கிடைக்கும். குறிப்பாக திருமணம் போன்ற பல்வேறு வகையான சுபகாரியங்களில் தடையில்லாமல் நினைத்தபடியே பல காரியங்கள் சிறப்பாக கைகூடும். சூரியனுடன் இணைந்திருப்பதால் ஆளுமையும் அதிகாரமும் கொண்ட உயர் பொது பொறுப்புகள் உங்களை தேடி வருவதோடு நீண்ட நாட்களாக சிக்கல் என்று இருக்கக்கூடிய பல காரியங்களில் சிக்கல்கள் விலகி முன்னேற்றம் நிறைவாக சந்திப்பதற்கான நல்ல சந்தர்ப்பம் நிச்சயமாக கிடைக்கிறது. அதோடு மட்டுமல்லாது இந்த தருணத்துல பல்வேறு வகையான காரிய தடைகள், சிக்கல்கள், சிரமங்கள் என எதுவாக இருந்தாலும் அவற்றை தவிடுபடியாக்கக்கூடிய வகையில் ஆட்சி பலம் பெற்றிருக்கிறார் சப்தமாதிபதியாக இருக்கக்கூடிய புதன் இருபத்தி மூன்றாம் தேதிக்கு பிறகு அஷ்டமத்தில் நுழைகிறார். எனவே இந்த வேளையில் அதற்கு முன் சிறப்பான வாய்ப்புகளை உறுதியாகவே ஏற்படுத்தி கொடுக்க போகிறார். அது மட்டுமல்லாது சனி ஆட்சி பலம் பெற்று தைரியஸ்தானமாகிய மூன்றில் வலம் வருகிறார். அவருடன் இணைந்து ராகுவும் வலுப்படுத்துகிறாருங்க. முன்னேற்றத்திற்கு முட்டுக்கட்டையிடக்கூடிய காரிய தடைகள் அனைத்தையும் தகர்த்தெறிந்து முன்னேற்றமும் வளர்ச்சியும் நிறைந்த ஒரு தருணமாக மாற்றிக்கொள்ளக்கூடிய வகையில் வாய்ப்பும் சந்தர்ப்பமும் இந்த வேளையில் அபரிவிதமாக கிடைப்பதற்கான முதன்மையான சந்தர்ப்பம் நிச்சயமாக உங்களை தேடி வருகிறது. எனவே இந்த தருணத்தை தவறவிடாமல் சரியான முறையில் பயன்படுத்தி கொள்ளும் போது மிக பெரிய அளவிலான நெருக்கடிகள் விலகுவதோடு பொருளாதார ரீதியான வளர்ச்சியையும் முன்னேற்றத்தையும் உயர்வையும் சந்திக்கக்கூடிய வகையில் பல்வேறு வகையான நல்ல வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் நிச்சயமாக உங்களை தேடி வருவதற்கான சந்தர்ப்பம் தனுசு ராசிக்காரர்களுக்கு உண்டு. அது மட்டுமல்லாது ஒன்பதாம் இடமான பாகியஸ்தானத்தில் மோட்சக்காரகரான கேதுவும் செவ்வாயும் இணைந்து பாகியஸ்தானத்தை வலுப்படுத்தக்கூடிய இந்த தருணம் என்பது பல வகையில எதிர்பார்க்கக்கூடிய நல்ல பல வெற்றி வாய்ப்புகள் எளிதில் உங்களை தேடி வருவதற்கான சந்தர்ப்பத்தை தனுசு ராசிக்காரர்களுக்கு உருவாக்கி கொடுக்கிறது. மேலும் சுக்கிரனும் இந்த வேளையில் பூர்வ புண்ணிய ஸ்தானமாகிய ஐந்தாம் இடத்தில் வலம் வருவதால் பல்வேறு வகையில உங்களுடைய குறைகளை களைந்து முன்னேற்றம் நிறைந்த வகையில் வளர்ச்சி காணக்கூடிய வகையில் பல்வேறு வகையான புதிய வாய்ப்புகள் நிறைவாகவே தனுசு ராசிக்காரர்களை தேடி நிச்சயமாக வருவதற்கான சந்தர்ப்பம் இந்த வேளையில் அமோகமாக கிடைக்க போகிறது என்பதில் சந்தேகமே இல்லை. அதிலும் குறிப்பாக அதிரடியான மாற்றத்திற்கு வழிவகை செய்யக்கூடிய சந்தர்ப்பத்தை நிச்சயமாக ஏற்படுத்தி கொடுக்கிறாருங்க. எனவே இந்த சந்தர்ப்பத்தை தவறவிடாமல் பயன்படுத்தி கொள்ளுங்கள். மேலும் சந்திரனை பொறுத்த வரைக்கும் நான்கு, ஐந்து, ஆறு ஆகிய இடங்களில் வலம் வர போகிறார். ஆறில் உச்சம் பெற்ற அமைப்பிலும் வலம் வர போகிறாருங்க. சந்திரன் உச்சம் பெறக்கூடிய தருணம் என்பது மிகப்பெரிய அளவில் வாழ்வில் இருக்கக்கூடிய சிரமங்கள் தடைகளை களைந்து முன்னேற்றம் நிறைந்த ஒரு தருணமாக மாற்றிக்கொள்ளக்கூடிய சந்தர்ப்பம் இந்த வேளையில் உறுதியாகவே உங்களை தேடி வருகிறது. எனவே புதிய வாய்ப்பும் வெற்றி மீது வெற்றி வரும் அற்புதமான நேரமாக அமையக்கூடிய சந்தர்ப்பமும் இந்த தருணத்தில் உண்டு என்பதில் சந்தேகமே இல்லை. மேலும் தனுசு ராசிக்காரர்கள் இந்த தருணத்தில் பல புதிய வாய்ப்புகளை நிறைவாக உருவாக்கி கொள்ள முடியும். உதாரணமாக இந்த தருணத்தில் தனுசு ராசிக்காரர்கள் நிச்சயமாக பல காரியங்களில் இருக்கக்கூடிய குறைகளை மட்டும் நாம் பார்த்திருப்போம். நம்மளிடம் இருக்கக்கூடிய நிறைகளை கண்டறியக்கூடிய ஒரு தருணமாகவும் அமைவதற்கான சாத்தியக்கூறுகள் உண்டு. உதாரணமாக ஒரு நபர் இருக்கிறார், அவருக்கு எழுத படிக்க தெரியாது. அந்த நபர் தன்னுடைய தகுதியை பயன்படுத்தி ஒரு நிறுவனத்தில், ஒரு புகழ்பெற்ற நிறுவனத்தில் செக்யூரிட்டியாக பணியில் இணைகிறாருங்க. செக்யூரிட்டியாக பணியில் இணையக்கூடிய அவர் பல ஆண்டுகள் அங்கு பணிபுரிகிறார். அதற்கு பிறகு அங்கு பணிபுரிந்த தலைமை செக்யூரிட்டி அந்த இடத்தில் இருந்து வேறொரு இடத்திற்கு செல்ல, வேறொரு பணிக்கு செல்ல அந்த வாய்ப்பு இவருக்கு வழங்கப்படுவதற்காக அவர் அழைக்கப்படுகிறாருங்க. அப்போது அந்த நிறுவனத்தின் தலைவர் அவரிடம் எழுத படிக்க தெரியுமா, இந்த பொறுப்புகளை சரியாக பார்த்து கொள்வீர்களா என்று கேட்க அவர் நான் பொறுப்புகளை நன்கு சரியாக பார்த்து கொள்வேன் என்று பதிலளிக்கிறாருங்க. ஆனால் எழுத படிக்க தெரியாது என்று சொல்லிவிடுகிறார். உடனடியாக அவருக்கு அந்த வாய்ப்பானது மறுக்கப்படுகிறது. அப்படி மறுக்கப்படுவதோடு மட்டுமல்லாது சில மாதங்களிலேயே அந்த வேலையும் பறிபோகக்கூடிய ஒரு சூழல் ஏற்படுகிறது. வேலை பறிபோன நிலையில் என்ன செய்வது என்று தெரியாமல் தவித்த அந்த நபர் செய்தித்தாளில் வெளியான ஒரு செய்தியானது அடுத்த வேலைக்காக அவருக்கு விண்ணப்பிக்க தூண்டியது. ஏனென்றால் செய்தித்தாளில் ஒரு நிறுவனத்தில் உதவியாளர் பணிக்கான வேலை வாய்ப்பிற்கான அறிவிப்பு வந்திருக்கிறது என்று அவர் தெரிந்து கொள்கிறார். அதை பயன்படுத்தி அந்த வேலைக்கு விண்ணப்பிக்கும் போது அந்த நிறுவனத்தில் அவர் உதவியாளராகவும் இணைத்து கொள்ளப்படுகிறாருங்க. உடனே உதவியாளர் பணியை நன்கு சிறப்பாக செய்து கொண்டிருக்கிறார். அப்போது சில வருடங்கள் கடக்க அந்த நிறுவனத்திற்கு தேவையான உபரி பாகங்களை ஒரு நாள் அவர் நீண்ட தூரம் சென்று அங்கிருந்து உற்பத்தி செய்யப்பட்ட உபரி பாகங்களை வாங்கி வருகிறாருங்க. அப்படி வாங்கி வந்து அந்த கம்பெனியில் ஒப்படைக்கிறார். அப்போதுதான் அவருக்கு ஒரு யோசனை, ஏன் இந்த பணியை நாம் செய்யக்கூடாது, உபரி பாகங்களை வாங்கி விற்றால் நிறைய லாபம் கிடைக்குமே என்ற ஒரு யோசனை வருகிறது. ஆனால் அதற்கான முதலீடு என்ன செய்வது என்று தெரியாமல் குழம்பக்கூடிய அந்த நபர் அந்த உதவியாளர் பணியை விட்டுவிட்டு ஒரு சிறிய தள்ளுவண்டி கடை போல் உபரி பாகங்களை முதலில் விற்க ஆரம்பிக்கிறார். நல்ல லாபம் கிடைக்கிறது. லாபம் கிடைக்க தொழிலை சற்று விரிவுபடுத்துகிறாருங்க. சில வருடங்களில் தொழிலை வாடகை கட்டடத்திற்கு மாற்றுகிறார். லாபம் நிறைவாக கிடைக்க சொந்த கட்டிடத்திற்கு மாற்றுவதோடு மட்டுமல்லாது பலருக்கு வேலை வாய்ப்பையும் உருவாக்கி கொடுக்கிறாருங்க. இப்படியே பல வருடங்கள் உருண்டோட நாளடைவில் அந்த ஏரியாவுக்கே மிகப்பெரிய டீலராகவும் மாறுகிறார். அதற்கு பிறகு சரியாக இரண்டு வருடங்களில் ஏன் நாமே இந்த உபரி பாகங்களை தயாரிக்க கூடாது என்று எண்ணி உபரி பாகங்களை தயாரிக்கக்கூடிய தொழிற்சாலையையும் நிறுவுகிறாருங்க. அப்படி நிறுவியது மட்டுமல்லாது மிகப்பெரிய அளவில் தொழில் அதிபராகவும் மாறுகிறார். மிகப்பெரிய அளவில் வளர்ச்சியை நிறைவாக காணக்கூடிய சந்தர்ப்பத்தை பெறுகிறாருங்க. இப்படி அவர் வளர்ச்சி அடைந்தது என்பது உடனடியாக சிறிது நேரத்தில் கிடைக்கவில்லை. நீண்ட நாட்கள் பயணித்து நீண்ட வருடங்கள் பயணித்து அவருக்கு கிடைத்திருக்கிறது. அவரிடம் இருந்த குறையை அவர் பெரிதாக பொருள்படுத்தியிருந்தால் இந்த வாய்ப்பு நிச்சயமாக கிடைத்திருக்காது. இந்த வேளையில் அவர் தொழிற்சாலை அமைந்திருக்கக்கூடிய இடத்தின் அருகாமையில் இருக்கக்கூடிய ஒரு ஆலயம் ஒன்றில் புனரமைப்பு பணிகள் நடைபெறுகிறது. அப்போது ஆலயத்தின் நிர்வாகிகள் இணைந்து இவரை சந்தித்து அந்த பணிக்காக நன்கொடைகள் கேட்கிறார்கள். உடனே இவரும் ஒரு பெரும் தொகையை நன்கொடையாக கொடுக்கிறார். கொடுத்ததை வாங்கி கொண்டு அந்த ஆலய நிர்வாகிகள் மகிழ்ச்சி அடைகின்றனர். அதற்கு பிறகு அதற்கான ரசீதியில் இவருடைய தகவலை எழுதி அவரிடம் கொடுக்கின்றனர். அப்படி கொடுக்கும்போது அவர் என்ன எழுதியிருக்கிறது என்று கேட்கிறார். நீங்கள் கொடுத்த தொகையும் அதற்கான சான்றிதழும் கொடுத்திருக்கிறோம், ரசீதை கொடுத்திருக்கிறோம் என்று சொல்கிறார்கள். அப்போது அதை வாங்கி கொண்டு அவர், தவறாக நினைத்து கொள்ள வேண்டாம், எனக்கு எழுத படிக்க தெரியாது, அதனால் தான் கேட்டேன் என்று சொல்கிறாருங்க. இதை கேட்டவுடன் அந்த கோவில் நிர்வாகி, உங்களுக்கு எழுத படிக்க தெரியாமல் இருக்கும் போதே இவ்வளவு பெரிய வளர்ச்சி அடைந்திருக்கிறீர்களே, எழுத படிக்க தெரிந்திருந்தால் எவ்வளவு உயரத்தை அடைந்திருப்பீர்கள் என்று கேட்க, எனக்கு எழுத படிக்க தெரிந்திருந்தால் ஒரு புகழ்பெற்ற தொழிற்சாலையில் தலைமை செக்யூரிட்டியாக பணியாற்றியிருப்பேன் என்று சொல்கிறாருங்க. இது போன்றுதான் தனுசு ராசிக்காரர்களுடைய வாழ்விலும் பல்வேறு சமயங்கள்ல வாய்ப்புகள் மறுக்கப்படும் போது நாம் அந்த வாய்ப்புகளை எண்ணியே துவண்டு விடுகிறோம். ஆனால் அடுத்த கட்ட இடத்தை நோக்கி நகரும் போது அதை விட பிரம்மாண்டமான வாய்ப்பும் சந்தர்ப்பமும் உங்களுக்காக காத்திருக்கிறது என்பதுதான் யதார்த்தமான உண்மை. எனவே இந்த வேலையை சரியாக பயன்படுத்தி கொண்டால் மிக பெரிய அளவிலான மாற்றம் உறுதியாகவே குடும்பத்தில் பல்வேறு வகையான பணிகளில் கிடைப்பதோடு எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கக்கூடிய அத்தனை வாய்ப்புகளையும் வெற்றிகரமாக மாற்றிக்கொள்ள முடியும். வெற்றி மீது வெற்றி வரும் நேரம் என்று சொல்லக்கூடிய வகையில் நீங்கள் செய்யக்கூடிய சிறு முயற்சி எதுவாக இருந்தாலும் உறுதியாகவே வெற்றியை நிறைவாக சந்திக்கக்கூடிய வகையில் மிக அற்புதமான வாய்ப்புகளை இந்த தருணம் உருவாக்கி கொடுக்கிறது. மிக பெரிய அளவிலான காரிய தடைகள், சிக்கல்கள் விலகுவதோடு வளர்ச்சியையும் முன்னேற்றத்தையும் சந்திக்கக்கூடிய வகையில் பல்வேறு வகையான நல்ல வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் உறுதியாகவே இந்த தருணத்தில் தனுசு ராசிக்காரர்களை தேடி வருகிறது. திருமணம் உள்ளிட்ட பல்வேறு வகையான சுபகாரியங்கள் நினைத்தபடியே கைகூடும். உத்தியோகத்தில் சக பணியாளர்கள், மேலதிகாரிகளின் ஒத்துழைப்பு கிடைக்கும். சிறு முயற்சியிலே நீங்கள் எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கக்கூடிய வெளிநாட்டு வேலை வாய்ப்பு உள்ளிட்ட பல நன்மை நிறைந்த வாய்ப்புகளும் இந்த தருணத்தில் எளிதில் கைகூடுவதற்கான சந்தர்ப்பம் உண்டு. தொழில்துறை, வியாபாரத்துறையில் நீங்கள் எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கக்கூடிய புதிய ஆர்டர்களும் ஒப்பந்தங்களும் மனநிறைவை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய வகையில் அமைய போகிறது. அபிவிருத்தி காணக்கூடிய வகையில் தனுசு ராசிக்காரர்களுக்கு பல நல்ல காரியங்களும் திட்டங்களையும் சிறப்பாக செய்து முடிக்கக்கூடிய ஒரு இனிமையான தருணமாக அமைய போகிறது என்பதில் சந்தேகமே இல்லை. கலைத்துறை சார்ந்த பணிகளில் மிக பெரிய அளவிலான வளர்ச்சியும் பிரம்மாண்டமான முன்னேற்ற வாய்ப்புகளையும் நிறைவாக சந்திக்கக்கூடிய ஒரு அற்புதமான தருணமாக இந்த தருணம் அமைய போகிறது. அரசியல் சார்ந்த பணிகளில் இருக்கக்கூடிய நெருக்கடிகள், சிரமங்கள், சிக்கல்கள் போன்றவற்றை இந்த தருணத்தில் நுணுக்கமாக களைந்து முன்னேற்றம் பெறுவதற்கான சந்தர்ப்பம் உண்டு. இந்த தருணத்தில் மாணவ மாணவியரின் கல்வியில் நல்ல முன்னேற்றம் கிடைக்கும். விவசாயம் சார்ந்த பணிகளில் அற்புதமான வளர்ச்சி காணக்கூடிய ஒரு சிறப்பான தருணமாகவும் தசாபுத்திகள் வலுவாக இருப்பின் தனுசு ராசிக்காரர்கள் புதிய விளைநிலம் வாங்குவதற்கான நல்ல யோகமும் நிறைவாக கிடைக்கும். அதோடு மட்டுமல்லாது விவசாயம் சார்ந்த பணிகளில் நிறைந்த வளர்ச்சி கிடைக்கக்கூடிய ஒரு தருணமாக பார்க்கப்படுகிறது. மேலும் இந்த தருணத்தை சாதகமாக மாற்றிக்கொள்ள நிச்சயமாக இந்த வேளையில் குலதெய்வ வழிபாட்டை தனுசு ராசிக்காரர்கள் மேற்கொள்ளுங்கள்.
மேலும் ஏதேனும் நேர்த்தி கடன்கள் செய்யாமல் வைத்திருந்தால் அந்த நேர்த்தி கடன்களை இந்த தருணத்தில் தவறாமல் செய்யும் போது தனுசு ராசிக்காரர்களுடைய வாழ்வில் ஏற்படக்கூடிய பல நெருக்கடிகளும் சிரமங்களும் தகர்த்தெறியப்பட்டு புதிய வாய்ப்பும் வெற்றி மீது வெற்றி வரும் நேரம் என்று சொல்லக்கூடிய வகையில் தனுசு ராசிக்காரர்களுக்கு அற்புதமான வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் உறுதியாகவே இந்த வேளையில் எவ்விதமான சிக்கலுமின்றி உங்களை தேடி வரும்.